Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டு விநாயகர் சதுர்த்தி பிரசாதங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோரும் செய்யக்கூடிய, எல்லார் வீட்டில் செய்யக்கூடிய பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மணி கொழுக்கட்டை. எவ்வளோ விதவிதமாக நம்ம கொழுக்கட்டை பண்ணாலும் பிள்ளையாருக்கு மோதகமும் இந்த மணி கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல், இங்கே வந்து நாட்டு சர்க்கரை போட்டு சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் எள்ளு உருண்டை, இதெல்லாம் தான் நம்ம பண்ணி வைக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே கொழுக்கட்டைக்காக மாவு இந்த கப்பில் ஒரு கப்பு நான் வந்து நல்லா கடாயில் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன் ஆறுறதுக்காக. அதே மாதிரி ஒரு கப்பு வேர்க்கடலை வறுத்து வச்சுக்கிறேன். அதே கப்பில் அரை கப்பு எள், கருப்பு எள் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாமே ஆறுறதுக்காக போட்டு வச்சுக்கிறேன். இங்கே வந்து குக்கரில் ஒரு டம்ளர் பச்சரிசியும் கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு மட்டும் நல்லா சு வறுத்துட்டு ரெண்டு ரைஸோடு சேர்த்து நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்து நம்ம குக்கரில் சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே வந்து பருப்பு பார்த்திங்கன்னா நிலக்கடலையை முதல் போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு கொரகொரப்பாக அடித்து எடுத்து வச்சுக்கணும். இது ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எள் போட்டுக்கலாம். இது ரெண்டு சேர்த்தி போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப அடித்த மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், எள் வந்து ரொம்ப நேரம் வந்து போடக்கூடாது. பல்ஸில் ரெண்டே ரெண்டு சுற்று தான் இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. இல்லாட்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதனால் இந்த மாதிரி போட்டு எடுத்ததுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை, இது சுத்தமான நாட்டு சர்க்கரை. நீங்கள் வெல்லம் இருந்தாலும் வெல்லம் சேர்த்திக்கோங்க. இது டஸ்ட் எதுவும் இல்லை, அதனால் டைரெக்டாக போட்டேன். இப்போது ஏலக்காய் வந்து சுகரில் அடித்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரே ஒரு சுற்று பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதையும் பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுத்தாச்சு. இப்போ ஆல்ரெடி வந்து வேர்க்கடலை நம்ம அடித்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த பொடியும் நம்ம இதில் சேர்த்தி ஒரே ஒரு சுற்று பைண்ட் ஆகிறதுக்காக போட்டாச்சு. பார்த்திங்களா? இப்போது நம்ம கையில் எடுத்து பார்த்து உருண்டை பிடிச்சேன்னு சொன்னோம்னா நல்லா பைண்ட் ஆகணும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சா பிடிக்க வரணும், அதுதான் பக்குவம். இப்போ உதுத்துட்டாலும் கரெக்டாக உதிர்ந்துருது பார்த்திங்களா? இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே அந்த வெல்லம், நிலக்கடலை, எள் எல்லாமே சேர்ந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான சைஸுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஈஸியாக உருண்டை பிடிக்க வருது. நல்லா ஷைனிங்காக இருக்குது பார்த்திங்களா? நல்லா சூப்பரான எள்ளு உருண்டை, பிள்ளையாருக்கு பிடிச்ச பிரசாதம் குயிக்காக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ஈஸியாக பிகினர்ஸும் கூட செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு ரெசிபி. நம்மளுக்கும் இருந்தால் சரி, அதே மாதிரி பிள்ளையாருக்கும் பிடிச்ச ஒரு பிரசாதம் நம்ம பண்ணுறதுல நம்ம ரொம்ப ரொம்ப திருப்தியாக நம்ம குயிக்காக செஞ்சிடலாம் இல்லைங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு அஞ்சு விசில் விட்டு இறக்கி வச்சு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி நெய்யும் முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து சேர்த்து வைக்கிறேன்.
இது எல்லாமே கலந்து விட்டாச்சு. நல்லா ஏலக்காய் தூளெல்லாம் போட்டு கலந்து விட்டாச்சு, இருக்கட்டும். இங்கே வந்து நான் தேங்காய் பூரணம் தான். தேங்காய் வந்து நெய்யில் வறுத்துட்டு பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் போட்டு பவுடர் பண்ணி அது கூட சேர்த்தி பூரணம் பண்ணி மோதகம் பண்ணிக்கிறேன். இங்கே மணி கொழுக்கட்டை, லட்டு லட்டு வந்து பார்த்திங்கன்னா மோத்திச்சூர் லட்டு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பொங்கல், எள்ளுருண்டை. இது வந்து எல்லாமே சிம்பிளான ஒரு பிள்ளையாருக்கு பிரசாதம் பண்ணியாச்சு. இந்த பிரசாதம் தான் நம்ம வந்து இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு நாங்கள் பிள்ளையாருக்கு வச்சுருக்குறோம். பிள்ளையாருக்கு பிடிச்ச மணி கொழுக்கட்டை, மோதகம், எள்ளுருண்டை, பொங்கல், அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஸ்ஃபுல்லாக வந்து ஃப்ரூட்ஸு, பால் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். நம்மளால் முடிஞ்சது எது கொடுத்தாலுமே பிள்ளையார் ஏற்றுக்குவார். நம்மளால் முடிஞ்ச சிம்பிளான எளிமையான பிரசாதத்தை எடுத்துக்கக்கூடியவர் பிள்ளையார் மட்டும்தான். இந்த மாதிரி தான் விநாயகர் சதுர்த்தி சிம்பிளாக நாங்கள் செலிப்ரேட்.